வேற ஏதாவது ஜென்ரல் ஃபீட்பேக்கு, வேற ஏதாச்சும் நீங்க எதிர்பார்த்தீங்க இந்த பயிற்சியில சாட்டிஸ்ஃபைங்கா இல்லை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும், எது இருந்தாலும் சொல்லுங்க.
என்னை பொறுத்த வரைக்குமே இது வந்து என்கரேஜ் பண்ற மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன் பிரதர். ஏன்னா ரேண்டமா அங்க விஷயம் இங்க விஷயம் நம்ம ஜென்யூன் பர்சன்ஸ் கிட்ட இருந்து தான் நான் கலெக்ட் பண்றேன்.
ம்.
இருந்தாலும் எனக்கு ஏத்த மாதிரி அதை ரெகுலேட் பண்ணும்போது நிறைய சலிப்பு வந்து ஏதோ ஆகட்டும் போடா அப்படின்ற மாதிரி நான் விட்டுருக்கேன் இந்த 4-5 இயர்ஸ்ல. இப்ப என்ன அப்படின்னா இதை பண்ணும்போது நமக்கு ரெகுலேட் பண்றதுக்கு ஒரு கைடு வந்து தேவைப்படுறாங்க.
ம்.
அது கிடைச்ச பிறகு நம்மளால அது வந்து இந்த சலிப்பு வந்தாலும் அதை சரி பண்ணிக்கிட்டு போக முடியுது அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு கிடைச்சிருக்கு.
ம்.
இது வந்து பாசிட்டிவான ஃபீட்பேக் தான் என்னால சொல்ல முடியுது.
Okay. Okay. Okay sister. Thanks sister.
அண்ணா, ஒரு 2 months, ஒரு 1.5 மந்த்ஸ்க்கு மேலேயே நான் இடையில இடையில அப்பப்போ உப்பு சாப்பிடணும்னு தோணுது, கல் உப்பு.
ம். ம். ம்.
எதனால என்னால கான்செப்ட் புரிஞ்சுக்க முடியலங்கண்ணா. ஏற்கனவே என்னுடைய இரகுலர் ப்ராப்ளத்துக்காக வேண்டி உங்கள்கிட்ட நான் சஜஷன் கேட்டிருந்தேன், அதெல்லாம் சொல்லிங்க, ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
இப்போதான் அது உடம்புல வந்து பிளட்டும் கம்மியாயிடுச்சு, அதுக்கும் சொல்யூஷன் சொல்லியிருந்தீங்க, அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இப்போ இடையில இப்போ ஒரு 1.5 மந்த் இருக்கும், இடையில உப்பு சாப்பிடணும் அப்படின்னு தோணுது.
ம். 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 ம்.
நான் சும்மாவே ஆக்சுவலா சாப்பாட்டுல கூட நான் உப்பு கம்மியா தானே போடுவோம், வெறுமனே சாப்பிட தோணுது.
ம். ம்.
எதனால என் உடம்பு அது கேக்குது?
ம்.
எனக்கு அதை நான் ரொம்ப அனலைஸ் பண்றேன், அனலைஸ் பண்ண முடியலங்கண்ணா.
ஓகே, ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறப்ப அது வந்து பஞ்சபூத கோட்பாடு படி பார்க்குறப்ப நீர் மூலகத்தோட தொடர்பு இருக்கு. நீர் மூலகம்னா கிட்னி, கர்ப்பப்பை, இது எல்லாமே ஒரு தொடர்பு இருக்கும். இதுக்கு சுவை வந்து உப்பு சுவை. அது நம்ம உப்பு சுவை தேடுது, நாக்கு கேட்குதுங்கிறப்ப அது என்ன அர்த்தம்னா, உடம்பு கர்ப்பப்பையோ இல்லை கிட்னியோ ஏதோ ஒன்று அதை சரி பண்ணிக்கிறதுக்கு அந்த சுவை மூலமா சக்தியை எடுக்க பார்க்குது. அது தூண்டுதல் தான் உங்க உடம்பு சிம்டம்ஸ் மூலமா காட்டுது. அந்த சமயத்துல நீங்க பாக்கெட் உப்பு, தூள் உப்பு, அயோடைஸ் சால்ட்டு இதெல்லாம் எடுத்துக்கிறப்ப டேஸ்ட்டு கிடைக்கும். பட் அதோட பக்க விளைவுகள் இதுவாகவும் இருக்கும். அதே நம்ம கல்லுப்பை கரெக்டான மெத்தட் நம்ம ஃபாலோ பண்றப்ப எடுத்துக்கிறப்ப அந்த சும்மா ஒரு கல் அந்த சமயத்துல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும், ரொம்ப நிறைய எடுத்துக்கணும் கூட அவசியம் இல்லை. அந்த சுவையிலேருந்து அந்த எனர்ஜி எடுத்துட்டு அதை சரி பண்ணிக்கும் உடம்பு. ஓகேங்களா?
தேங்க்யூண்ணா.
பிரதர், இப்போ இவங்க சிஸ்டர் பேசும்போது எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே பாத்தீங்கன்னா பிளட்டு கம்மியா தான் இருக்கும். 7%, 8%, 10% இவ்வளவுதான் இருக்கும்.
ம்.
இப்ப வரைக்குமே எனக்கு அந்த அனிமியா இருந்துட்டு தான் இருக்கு. இப்ப நம்ம எடுக்கிற இந்த காய்கறி ஜூஸு இந்த மெத்தட்ஸே அதுக்கு போதுமா, இல்ல ஸ்பெஷலா இதுக்காக நான் வேற ஏதாவது செய்யணுமா?
ம்.
உங்களுக்கான தனியான சொல்யூஷன் காய்கறி சொல்லியிருக்கேன்ல, அதை இப்போதைக்கு எடுத்துக்கிட்டு வாங்க. அடுத்தது இப்ப இருக்க பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறையிறப்ப அது இன்டைரக்டா பிளட் லெவல் உங்க உடம்புக்கு தேவையான ரத்தம் தேவையானது ஊறும். எக்ஸ்ட்ராவா வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா சொல்றேன். அது நீங்க கரெக்டா ஃபீட்பேக் சொல்லி இதெல்லாம் ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களோ, நான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம அப்பதான் போக முடியும். நீங்க ஃபாலோ பண்றீங்களா இல்லையான்னு நான் தெரியாமையே நான் அடுத்தடுத்து 2, 3 இதை சொல்லிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு ஓவர்லோட் ஆயிடும்.
அது இந்த பிளட் இன்க்ரீஸ் பண்றதுலன்னா அண்ணா, நீங்க சொன்ன அந்த முருங்கைக்கீரை பிளஸ் அதோட சேர்த்து ஒரு நெல்லிக்காய் சேர்த்து சாப்பிட்றது நல்ல ரிசல்ட் கொடுத்ததுங்கண்ணா.
ம். ம். ஆமா. முருங்கைக்கீரை, கருவேப்பிலை எது எது வேணுமோ இது பண்ணிக்கலாம். ரெண்டுமே நல்ல பலன் கொடுக்கும்.
கருவேப்பிலை வெறுமனே சும்மாவே சாப்பிட்ருவேன் அண்ணா.
பரவாயில்ல.
ஜூஸ் வெறுமனே வீட்டுக்குள்ள தோட்டத்துல இருக்குது, வெறுமனே எடுத்து சாப்பிட்ருவோம்.
அது எப்படி நீங்க நல்லா ரிசல்ட் கொடுக்குதுன்னு ஃபீல் பண்றீங்க?
எனக்கு டயர்ட்னஸ் இருந்ததுங்கண்ணா. கொஞ்சம் தூரம் நடக்க முடியாது, வாக்கபிள் டிஸ்டன்ஸ் என்னால போக முடியாது.
ம். ம்.
வீட்லயே ஸ்டெப்பு கொஞ்சம் இறங்கி வர முடியாது, ஸ்டெப்பு 2 ஸ்டெப் ஏற முடியாது.
ம். ம்.
மூச்சு இறைக்கும் நல்லா. அப்புறம் வந்து கால்லாம் நல்லா ஒரு மாதிரி வலிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவேன்னா. அதை விட பெரிய ஃபீட்பேக் எப்படின்னா, காதுல வந்து என்னுடைய ஹார்ட் பீட் காதுல வந்து வெளில அடிக்கிற மாதிரி ஒரு சவுண்ட் ஃபீல்னஸ்.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் இதெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமா இன்டேக் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது எல்லாமே குறைஞ்சிருச்சுங்கண்ணா.
இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது.
ஃபுல்லாவே கம்ப்ளீட் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சு.
ஓகே. ஓகே.
அந்த கால் கடுக்கிறது இல்லை, வாக்கபிள் டிஸ்டன்ஸ் மூச்சு வாங்குறது கிடையாது. நான் பேசும்போது எதுவுமே இல்லாம நார்மலா ஆயிட்டாங்கண்ணா.
ம்.
அப்போ என்னுடைய உடம்புமே எப்படின்னா ஃபுல்லாவே வெளுத்து போன மாதிரி ஆயிடுச்சுங்கண்ணா.
ம். ம்.
செக் பண்ணா வெறுமனே பிளட் கவுண்ட் வந்து ஒரு 3 to 5 அந்த கவுண்ட்ல தான் இருந்திருக்கும். பட் நான் செக் பண்ண போகல.
ம்.
ஏன்னா ஆல்ரெடி நான் ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி, 2-3 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் செக் பண்ணும்போது அந்த மாதிரி இருந்துச்சு.
ம். ம்.
அப்போ பயந்துட்டு இந்த கொரோனா டயத்துல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க.
<coughs> ம்.
அதே சிம்டம்ஸ் அதே இது திருப்பவும் வந்தது. அதை நான் வீட்டுல இருந்தே ஃபுல்லா கியூர் பண்ணிக்கிட்டேங்கண்ணா.
ம்.
உங்களுடைய கைடன்ஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சது.
ஓகே.
வீட்லயும் எல்லாம் பார்த்து ரொம்ப வெளுத்து போயிட்ட, கண்ணெல்லாம் ஒண்ணுமே இல்லை, ரொம்ப வெளிரியா இருக்கிற, அதனாலதான் கால் ரொம்ப பயங்கரமா பிள்ளைங்களுக்கு லேசா குக் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே படுத்துருவேன்.
ம். ம்.
நான் எந்திரிச்சு கூட நடக்க மாட்டேன், சாப்பிட்றதும் கிடையாது.
ம். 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 ம்.
அப்போ நேச்சுரலாவே நான் வந்து இந்த ஃபுல்லா அந்த கருவேப்பிலை பறிச்சு சாப்பிட்றது, அப்புறம் வந்து முருங்கைக்கீரையை ஜூஸ் அடிச்சு அதோட சேர்த்து சாப்பிட்றது, கருப்பு திராட்சை உலர் திராட்சை சாப்பிட்றது, ஊற வச்சு இப்ப ரெகுலராகவே அதுவே எடுத்துக்கிறதுனால நல்லாவே ரிசல்ட் தெரியுதுண்ணா.
ம். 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 ம்.
அதுல பெரிய ஃபீட்பேக்னா என்னை தூங்க கூட விடாதுங்கண்ணா.
ஓகே.
அந்த ஹார்ட் வந்து காதுல அடிச்சு வெளில கேட்குற மாதிரி ஒரு ஃபீல் வரும் எனக்கு.
ம். ம். ஓகே.
இப்போ அதெல்லாம் இல்லாம நார்மலா இருக்காங்கண்ணா.
ஓகேம்மா. சந்தோஷம்.
Dry Fruits சாப்பிடலாமா?
உங்களுக்கு நாக்குக்கு சாப்பிட பிடிக்குதுங்கிறப்ப நம்ம தாராளமா சாப்பிடலாம்.
Dry fruits.
சரி. பீட்ரூட் ஜூஸ் அதெல்லாம் ஒண்ணும் தப்பு இல்ல.
அதாவது அதாவது நீங்க கஷ்டப்பட்டு Dry Fruits சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது அப்படின்னு இது பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி சாப்பிடக்கூடாது.
ம்.
உதாரணத்துக்கு இப்போ ஒரு அத்திப்பழம் சாப்பிட உங்களுக்கு நாக்குக்கு பிடிக்குது அப்படிங்கிறப்ப நீங்க அதை தண்ணியில ஊற வச்சு சாப்பிடலாம்.
சரி. ஆ.
பாதாம் சாப்பிட நல்லா இருக்கு, பிஸ்தா சாப்பிட நல்லா இருக்கு, உங்க நாக்குக்கு சாப்பிட பிடிக்குதுங்கிறப்ப எடுத்துக்கோங்க.
ஓகே. ஆ.
இல்லை அப்படின்னா நம்ம சிம்பிளா நிலக்கடலை, எள்ளு அதுல செஞ்ச உருண்டைகளை எடுத்துக்கிட்டாலே போதும்.
ஆ.
அந்த வெல்லம் அதுவே வந்து நமக்கு தேவையான ட்ரை ஃப்ரூட்ஸ்ல கிடைக்கிற சத்தை விட இதுலயே நிறைய கிடைக்கும்.
ஓகே.
அதனால நீங்க உங்க
கிடைக்கும். பிரேக்ஃபாஸ்ட்க்கு பதிலா அத கன்சியூம் பண்ணலாமான்னு கேட்கிறேன்.
எடுத்துக்கோங்க, எடுத்துக்கங்க.
பிரேக்ஃபாஸ்ட்க்கு எடுக்கலாம் என்னைக்கு.
அது முதல்ல இதான் முதல் தடவை எடுக்கிறீங்கன்னா எடுத்த உடனே ஃபுல்லா அதை எடுத்துக்க வேணாம், குறைஞ்ச அளவு எடுத்துக்கோங்க.
ஆ. ஓகே.
ஏன்னா வயிறு வந்து கொஞ்சம் கொஞ்சமா அடாப்ட் ஆகணும்.
ஆ. சரி சார். ஓ.
ஏன்னா திடீர்னு நம்ம புது உணவு பழக்க வழக்கத்துக்கு மாறுறப்ப வயிறு வந்து அதுக்கான சிம்டம்ஸ் பிரச்சனை கொடுக்கும். அது வந்து நம்ம தேவையில்லாம பயத்தை உண்டாக்கும்.
ஆ.
அதனால குறைஞ்ச அளவுல கம்மியா எடுத்துக்கோங்க. அது கொஞ்சம் கொஞ்சமா அடாப்ட் ஆனதுக்கப்புறம் மாத்திக்கிங்க, இல்லை மிக்ஸ்டாவே எடுத்துக்கோங்க.
ஆ.
ரெகுலர் ஃபுட்டு பாதி, இது கொஞ்சம் அந்த மாதிரி.
மிக்ஸ்டு. ஓகே.
ஆரோக்கியமாக வாழ்வோம், இந்த உலகை ஆரோக்கியமாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.